வாழ்வில் நாம் ஒவ்வொரு நாளும் எத்தனையோ வித்தியாசமான வெற்றிகரமான மனிதர்களை, சாதனையாளர்களை சந்திக்கிறோம், கேள்விப்படுகிறோம். ஒவ்வொரு விஷயத்தையும் ஆக்கப்பூர்வமாக, பாசிட்டிவாக அணுகி சமுதாயத்தின் எடுத்துக்காட்டுகளாக திகழ்வோர் எத்தனையோ பேர். இவர்களை அடையாளம் காட்டுகிற, அங்கீகரிக்கிற சிறப்பு செய்தியே Be பாசிட்டிவ். MBA படித்துவிட்டு ஐஸ்கிரீம் விற்கும் இளைஞரின் கதை இது.
MBA படித்துவிட்டு சென்னையில் 7 ஆண்டுகள் நல்ல ஊதியத்தில் பணிபுரிந்திருந்தாலும் இப்போது எல்லாவற்றையும் விட்டுவிட்டு விவசாயத்துக்கு திரும்பி சிறிய நகரொன்றில் வெற்றிகரமாக நவதானிய ஐஸ்கிரீம் விற்று கொண்டிருக்கின்றார் ஓர் இளைஞர். பெரம்பலூர் மாவட்டம் நக்கசேலம் கிராமத்தைச் சேர்ந்தவர் மாதேஸ்வரன். இயற்கை வேளாண்மையில் ஆர்வம் கொண்டு தெரிந்தவர்களிடம் அறிந்து கொண்டு நவதானியங்களை விளைவிக்கத் தொடங்கினார்.
ஏன்னா நான் சென்னையிலேருந்து வரும்போது, கிராமத்துக்கு வரும்போது சென்னையில் நான் நல்ல சம்பளம் வாங்கிட்டு இருந்தாலும் சென்னையில் நல்லா தான் இருந்தாலும் கிராமத்தில் இருக்கிறதோ விவசாயம் எந்த முன்னேற்றமும் இல்லை. அப்போ வந்து இயற்கை வேளாண்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லாத்துட்டையும் பரவலாக பேச வந்துச்சு. சரி, நம்மளும் நிலம் இருக்குது, விவசாயம் பண்ணிருக்கிற சின்ன வயசில் நம்ம ஏதாவது செய்வோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் செஞ்சுட்டு இருந்தேன். ஆனால் முழுமையாக செய்ய முடியல அப்படிங்கும்போது சரி வேலையை விட்டுட்டு முழுமையாக இறங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை விட்டுட்டு வந்து இயற்கை வேளாண்மை பண்ணினேன். ஆனால் நிறைய செலவு தான், வீட்டிலையும் கொஞ்சம் பிரச்சனை இருந்துச்சு. ஏன் வேலையை விட்டுட்டு வந்துட்டு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி பேசுனாங்க.
வறண்ட மாவட்டமான பெரம்பலூர் மாவட்டத்தில் வறட்சியிலும் விளையக்கூடிய சிறுதானியங்களை பயிரிட்டார். இந்த சிறுதானியங்களை கொண்டு வரகு அதிரசம் போன்றவற்றை தயாரித்து விற்கத் தொடங்கினார். எதிர்பாராத வகையில் மக்களிடமோ இவற்றிற்கு நல்ல வரவேற்பு. உடனடியாக அருகிலுள்ள சிறுநகரான பெரம்பலூரில் கடை விரித்தார். நகரின் முதல் முதலாக பாரம்பரிய உணவு வகைகளை விற்கத் தொடங்கினார். பச்சை பயறு, தூதுவளை சூப், சுக்கு மிளகு காப்பி போன்றவற்றை விற்பனை செய்யும் மாதேஸ்வரன் இப்போது வரகு, தினை, கம்பு உள்ளிட்ட நவதானியங்களில் ஐஸ்கிரீம் தயாரித்து நல்ல வரவேற்பை பெற்றுள்ளார் மாதேஸ்வரன். நவதானியங்களை குழந்தைகள் சாப்பிட தயங்கும் நிலையில் அவற்றையே அவர்களுக்கு பிடித்த ஐஸ்கிரீமாக ஆக்கித் தரும்போது நல்ல வரவேற்பு. சர்க்கரை, மைதா போன்றவற்றை பயன்படுத்தாமல் பனை வெல்லம், நவதானிய பால் மூலம் இவர் ஐஸ்கிரீம் தயாரிக்கிறார்.
சிறுதானியத்துலேருந்து பால் எடுக்கிறதா வயசானவங்களாம் சொன்னாங்க. அது நம்ம பாலை வந்து ஊற வச்சு ஆட்டி அப்படி அந்த பழைய காலத்து முறையில் பால் எடுத்து ஸ்வீட்டுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது நாட்டு சக்கரை பனை வெல்லம் வந்து நல்லது அப்படிங்கும்போது நாட்டு சக்கரையும் பனை வெல்லத்தையும் சேர்த்து இந்த ஐஸ்கிரீம் செய்வோம் அப்படின்னு அதை அடிப்படையில் பண்ணும்போது இப்போ வந்து எப்படி மார்க்கெட்டில் பெரிய பெரிய கம்பெனிகள் வந்து கொடுக்குறாங்களோ அதே டேஸ்ட்டு எங்களால் ஐஸ்கிரீம் கொடுக்க முடியுது. நிறைய மக்களும் சரி குழந்தைகளும் இப்போ வந்து அதை விரும்பி சாப்பிட்றாங்க.
மேலும் தினை மிக்சர், வரகு பிஸ்கட், தினை கேக் வகைகள் என பலவும் இவரிடம் கிடைக்கின்றன. சிறுதானியங்களை உண்ண மறுக்கும் குழந்தைகளுக்கு நல்ல மாற்றாக திகழ்கிறது இவருடைய கடையில் விற்கப்படும் அருந்தானியம் ஐஸ்கிரீம்.
சின்ன குழந்தைகள்கிட்ட போய் நம்ம புதுசாக இது வந்து அருந்தானிய பாரம்பரிய உணவுப் பொருட்கள், கம்பு, கேழ்வரகு, குதிரைவாலி இப்படின்னு நம்ம ஒன்று ஒன்றையும் சொல்லி கொடுத்து அவங்கள அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை சாப்பிட வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அந்த கஷ்டத்தை போக்குற வகையில் இப்போ அந்த சிறுதானியத்தை வந்து பயன்படுத்தி ஐஸ்கிரீமும் சாக்லேட்டும் இங்கே செஞ்சு கொடுத்துருக்கு.
திணையில் செஞ்ச மிச்சரு, கம்பில் செஞ்ச மிச்சரு, அதுலேயே திணையில் இதுலாம் வந்து பிஸ்கட் செய்கிறாங்க. இதெல்லாம் இயற்கையில் வர சிறுதானியங்களை வச்சு செய்கிற ஸ்நாக்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஆரோக்கியமான சத்தான உணவாக இருக்கும். கம்பு ஐஸ்கிரீம், திணை ஐஸ்கிரீம்லாம் பண்ணுறாங்க. அதுவும் நல்லா குழந்தைகள் நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க.
குறைந்த விலையில் விற்கப்படுவதால் நல்ல வரவேற்பு இருப்பதுடன் நல்ல வருமானமும் கிடைக்கிறது, மனநிறைவும் ஏற்படுகிறது என்று கூறுகிறார் மாதேஸ்வரன். நல்ல முயற்சி. படித்துவிட்டோம் என்பதற்காக வெள்ளைச்சட்டை வேலைகளை தேடி அலைவதை விடுத்து மாற்று முயற்சிகளை மேற்கொள்வதன் மூலமும் நம்முடைய பாரம்பரியத்தை மீட்டு உருவாக்குவதன் மூலம் புதிய வழிகளை திறந்து வைத்திருக்கிறார் மாதேஸ்வரன். Be பாசிட்டிவ். வேந்தர் செய்திகளுக்காக பெரம்பலூரிலிருந்து ராஜேந்திரன்.